கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஓடும் லைவ். ஓகேவா? ஒன்றையா? ம், அரை மணி நேரம் ஓடும். வாங்க வாங்க எல்லோரும் வாங்கப்பா. எல்லோரும் மதியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? அம்மா எவ்வளோ டயர்டாக இருக்குப்பா. நான் நான் தான் டயர்டாக இருக்குங்க.
ம் என்ன ப்ரோ?
வாங்க வாங்க எல்லோரும் வாங்கப்பா. மத்தியானம் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் மோகன், வாங்க மேகலம்மா. சாப்பிட்டாச்சா? நான் அப்போ தான் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். வா, காற்று என்னம்மா அடிக்கி. வாங்க எல்லோரும் வாங்க, எல்லாம் லைக் பண்ணுங்கள். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பாடு வீடியோ போடலையாடா? போட்டாச்சே, வரலையா? வந்திருக்குமே. சாப்பாடு வீடியோலாம் போட்டாச்சு, நீங்கள் பார்க்கல, அவ்வளோதான். சாப்பாடு வீடியோவில் பாருங்கள், தெரியும். லெமன் சாப்பாடும் தயிர் சாப்பாடும் சாப்பிட்டேன். இன்னும் நான் பார்க்கல. ஓகே, வந்திருக்குமே, போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. எங்கே யாரையும் காணோம்? ஓகே, எல்லோரும் வாங்கப்பா. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்மளும் அப்படியே சாய்வோம். துணியெல்லாம் துவைச்சி எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். ஓகே, சேடு ஹாய். எல்லோரும் என்னப்பா பண்ணுறீங்க? எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் மெசேஜ் போடுங்க மெயினாக, அப்போ தான் தெரியும். எல்லோரும் வாங்கப்பா, வாங்க எல்லோரும் வாங்க வாங்க. மூணு பேர் வந்திருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
மெசேஜ் போடுங்க. மூணு பேர் லைவில் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ நேரம் ரெஸ்ட்டு? ஒரு இருபது நிமிஷம் அவ்வளோதான். ரெண்டே காலுக்கு வேலையை ஆரம்பிச்சிருவேன். ஒரு இருபது நிமிஷம் போடுவோம், அவ்வளோதான். என்னப்பா எல்லாம் வராங்க வெளியே போகிறாங்க என்ன? வணக்கம்டா மாப்பிள்ள, நிலையிலேருந்து லைக் டென். லாக்டவுனா? மேகலாத்த வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஏன் அருள், என்னையா உனக்கு பிரச்சனை? ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிற, என்னன்னு சொன்னால் தான் தெரியும். மெசேஜ் போட்டால் கேட்க மாட்டேங்கிறேன். மாப்பிள்ள சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு மாப்பிள்ள, நீ சாப்பிட்டியா? அருள், என்னையா பிரச்சனை உனக்கு? கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற, என்னன்னு சொன்னால் தானே தெரியும். மெசேஜ் போட்டால் ரீப்ளை பண்ண மாட்டேங்கிற. அருள் என்னாச்சு உனக்கு? அதுதான் நானும் கேட்க சொல்லவே மாட்டேங்கிறேன். நேற்றுலேருந்து மெசேஜ் போட்டுட்ருக்கேன். ம் எனக்கு நானே பிரச்சனை. அது எல்லாருக்கும் இருக்கிறது தான். எனக்கு எனக்கும் தான், எனக்கு நானே தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை கேட்டால் நீ என்னமோ இது பண்ணிகிட்டு இருக்கிற. என்னடா ஃபோன் பண்ணாலும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறேன். ஒன்றும் இல்லை மேகலாத்த, சும்மா. ஏம்மா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் என்னதான் ஆச்சு? ஏதாவது சொன்னீங்கன்னா தானே தெரியும். ஏதாவது சொன்னால் தான்ப்பா எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்றுமே சொல்கிறதில்ல. ஆ இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டால் ரீப்ளை பண்ண மாட்டேங்கிறேன். அது என்னடா சும்மா ஸ்டேட்டஸ் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். வேலையை பார்த்துட்டு நானும் இப்போ இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டால் ரீப்ளை பண்ணல. வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஓகே, வேலை பார்த்துட்டு தான் ஆன்லைன்லேயே காட்டுது, வேலை பார்த்துட்டு இருக்கேன் சொல்கிற பார்த்தியா? இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லாக ஆன்லைனில் தான் இருந்திருக்கேன். இன்றைக்கி ஆன்லைனில் இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் உனக்கு மெசேஜே போட்டேன். உள்ளே போய் பார்த்துட்டு ரீப்ளை பண்ணாமல் இருக்கேன். ம் என்னன்னு சொன்னீங்கன்னா தானே தெரியும். ஒன்றுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மேகலாம்மா, நான் வேலையை முடிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஓகே. அப்புறம் நாங்கள் எல்லாம் என்ன சும்மாவாக உட்காந்துட்டு இருக்கோம்? அப்படி கேளு. எல்லாம் வேலை செஞ்சுருக்கோம் தான் சும்மா உட்காந்துருக்கோம். நீங்கள் லைக் பண்ணுங்கப்பா. லைக்கே விழுகல, ஒன்றே ஒன்று தான் விழுந்துருக்கு. அது யார் போட்டான்னு தெரில. வாங்கப்பா வாங்கப்பா எல்லாம்.
மேகலாமா இ ஓகே. மாப்பிள்ளை கம்பெனியில் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, நாங்கள் தெரியாமல் தெரியாமல் யூஸ் பண்ணுறோம். ஓகேடா ஓகேடா பரவாயில்ல. நான் கொஞ்ச நேரம் தான், அப்புறம் லைவ் முடிச்சிடுவேன். சரி மதியம் டைம் போட்டு பார்ப்போம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் தான் போட்டேன். ம் சரி மேகலாத்தா மாப்பிள்ளை நான் வேலையை ஆரம்பிக்க போகிறேன், அப்புறம் பாய். சரிடா சாயந்தரம் பார்ப்போம், நான் இப்போ கிளம்பிடுவேன். கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் நம்மளும் கிளம்பிடுவோம், அவ்வளோதான், டைம் கிடையாது. அது ஓகேடா போயிட்டு வாடா. ஓகே. நான் சாப்பிட உட்காந்து ஒரு மணி நேரம் டைம் இருந்தால் மட்டும் லைவ் போடுவேன். ஒரு மணி நேரம்லாம் பத்தாது, நான் பத்து நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு மணி நேரம்லாம் போகிறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடும், கால் மணி நேரத்தில் முடிச்சிடுவேன். ஒரு மணி நேரம் கணக்கு பண்ணி போட முடியாது மத்தியான டைம்லலாம். போட்டால் அது ம நைட்டு தான் போகும், காலையிலலாம் போட முடியாது, வாய்ப்பு கம்மி. வா எல்லோரும் வேலையாக இருப்பாங்க. ஆமாம் சரி நானும் லைவை முடிக்கேன். ஒரு கால் மணி நேரம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு லைவை முடிச்சிடுவேன்.
சரி முடி. சுந்தரி வேலையாக இருக்கா? எனக்கு மெசேஜ் போட்டா. ஓகே ஓகே. இருபத்தி ஒரு பேர் லைவில் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா லைக்கை போடுங்க பார்க்கலாம். லைக் போட்டுக்கு மெசேஜ் போடுங்க எல்லாரும், அப்போ தானே தெரியும் யார் யார் வந்திருக்கீங்க, யார் யார் கிளம்புறீங்கன்ட்டு. ம் நீ போனால் போம்மா, நான் கொண்டா இருந்துட்டு போகிறேன். லைவில் தான் இருக்கேன். எனக்கு ஒருத்தர் தான் காட்டுது, எனக்கு ஒம்பது பேர் காட்டுது. சேடு ஹாய். ஓகே. ம் சுந்தரி கமாண்டு போட்டுருக்காளா? சுந்தரி கமாண்டு போடலையே, இன்னும் வரல. எனக்கு ஒரு சுந்தரி இன்னும் வரல. லைவ் பார்த்துட்டு இருப்பான். ஓகே, லைவ் வந்தானா அதான் கமாண்ட் போடல, லைக் போட்டிருப்பாளே. லைக் போடலையே தான் தெரியல, வந்தாலும் வரலாம். ஆறு பேர். ஓகே, யாரும் பார்த்துடலாமா? மெசேஜ் போடுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா. சார் ரெண்டே கால் மணி வரைக்கும் பார்த்துட்டு முடியும். ரெண்டே கால் வரைக்கும் தாங்காது, கொஞ்ச நேரம் தான்.
அது யார் வண்டின்னு தெரியலையேண்ணா. நாங்கள் இவங்க வேலைக்கு வந்திருக்கோம். இல்லை சாப்பிட போயிருப்பாங்க.
எல்லாம் சாப்பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வரணுங்க.
வாங்கப்பா, எல்லாம் லைக் பண்ணுங்கப்பா. என்னப்பா பண்ணுறீங்களா? அக்கா, நம்மளுக்கு எடுக்க தெரியாதுங்க வண்டி. எங்கப்பா யாரையும் ஞானே ஷேர் பண்ணணுமா? ஹாய் சுந்தரி, வாங்க வாங்க சுந்தரி. எங்கே சுந்தரி போனீங்க? ஆனவனா காணாமல் போயிடுறீங்க. இப்போ தான் தேவை. ரெண்டே காலுக்கு முடிச்சுடுவோண்ணே லைவை. வாங்க வாங்க. நான் என்ன சாப்பிட்டேன், எப்படி இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன்? சும்மா தான் உட்காந்துருக்கேன். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு சும்மா தானே உட்காந்துருக்கோம். ஸோ லைவாக போடுவோம், எத்தனை பேர் வராங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம் ஒரு நாளைக்கு அப்படின்னு போட்டேன். ஹாய் சுந்தரி, மேகலாமா சொல்லிட்டாங்க. செல்லம்மா எப்படி இருக்க செல்லம்? சாப்பிட்டியா செல்லம்? என்ன பண்ணுற செல்லம்? செல்லம் செல்லம் எத்தனை செல்லம்? முடியலம்மா என்னால். ஒருத்தி இப்போ வருவா பாரு. சேடு ஹாய் ஓகே. தங்கம்மா என்ன சாப்பாட்ட? நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா செல்லக்குட்டி? ஓகே. எல்லாம் செல்லக்குட்டி வயிறு. எங்கள் அம்மாவும் சொல்லுவேன், நீ கண்ணு வைக்காத, கண்ணில் குத்திடுவேன் ஜாக்கிரதை. அது நீயாச்சு உங்கள் அம்மையா தெரியாதுப்பா, எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. நான் முட்டை குழம்பு சாப்பிட்டேன்னு செல்லம்.
எங்கே ஒருத்தி வரேன் நான் காணோம். நீ என்ன சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டிருக்கேன் மேலமா. என்னம்மா சாப்பிட்டீங்க? சே, ஒரு அரை மணி நேரம் உள்ள போது எனக்கு கால் மணி நேரம் ஓடுமே. தண்டனக்கா நக்கா நக்கா தண்டனக்கா நக்கா. வாங்கப்பா வாங்கப்பா, மெசேஜை போடுங்கப்பா சார். அம்மா நான் தயிர் சாதம் கேஸ் பொரியல் முட்டைக்கோஸ் பொரியலா? ஓகே. உன்னோட சமையலா? அவளுக்கு தான் சமைக்கவே தெரியாத, தெரிஞ்ச விஷயம் தானே. அம்மா எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்மா. என்ன என்ன சார் சந்தோஷம் எங்கிட்டையும் சொல்லுங்க, அதுதான் தெரியும். என்னவ? அம்மா ஜூஸ் பொரியல் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னீங்க, அதுக்கா? ஜூஸ் இல்லைவ, முட்டைக்கோஸ் பொரியலாக இருக்குமா சார்? ரொம்ப கஷ்டம், முடியல. அண்ணா இன்னைக்கு நான் சாப்பாடு செஞ்சேன் அண்ணா, இன்னைக்கு நான் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதான் யார் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால்? என்ன சந்தோஷமாக இருக்கியா? சமைச்சிட்டாலாமாப்பா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களாமா, அதனால சந்தோஷமாக இருக்குங்க. சுடு தண்ணியே ஒழுங்கா வைக்க தெரியாது.
அப்படி என்னப்பா சமைச்சிங்க? எங்கே ஒருத்தி வாரேன்னா ஆளை காணோம், எங்கே போனா? Super super super. Okay, சரி live முடிச்சிடலாமா? சமையல் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வாயில் வைக்க முடியாதே. அண்ணா அந்த சிகரெட் மட்டும் தெரிஞ்சால் போதும். அண்ணா அந்த சீ சீக்ரெட்டு உனக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். அண்ணா தயிர் சாதம்னா தயிர் சாதம் கேஸ் பண்ணி அந்த சீக்ரெட்டு சாயங்காலம் போய் தான் ஒப்பிக்கணும். இன்னும் ஒப்பிக்கல, சாயங்காலம் போய் ஒப்பிச்சிருவேண்ணே. அப்புறம் இருக்குது பாரு சுந்தரிக்கு டண்டனக்கா டனக்குனக்கா தான் சுந்தரி அம்மாவுக்கு. ஏன் சுந்தரி? Thank you அம்மா. ஓகே அண்ணா, அம்மா செஞ்சு சாப்பாடு சாப்பிட்டு தான் இவ்வளோ இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோ, கொன்றுவானு. அண்ணா அம்மா செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டு தான் இவ்வளோ எருமாடு பேர் இருக்கா, ஞாபகம் வச்சுட்டு இருக்கும், கொன்றுவேன். சாரி சாரி கட் ஆகிட்டேன். சுந்தரி ஓகே. அண்ணா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோண்ணா. ஓகே அண்ணா, அம்மா சமையல் சூப்பராக இருக்குது தெரியுமா உனக்கு? சாப்பிட்டு இருக்கேன். சுற்றுது, எனக்கும் சுற்றுது, நெட்டு ப்ராப்ளம். சுந்தரி உனக்கு டைம் கிடச்சா சாயந்தரம் ஃபோன் பண்ணு. சுந்தரி எனக்கே இன்னும் ஃபோன் அடிக்க முடியா, அவள் அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கா. ஹாய் ஓகே சுந்தரிக்கு எங்கப்பா மத்தியான டைமில் யாரையும் காணோம். ஒருத்தி வரேன்னா லிங்க் அனுப்பிச்சோம். நான் எனக்கு சுற்றுது, இப்போ சுற்றுதா? அப்போ சுற்றாது.
யார் அந்த ஒருத்தி? யார் இல்லை, இவா திண்டுக்கல்காரி. லிங்க் அமுச்சு விட்டா வாரேன்னா உள்ளே வர மாட்டேங்குதுன்னு சொன்னான். சரி வரட்டும் அப்படின்னு பார்த்தேன். என்ன சொல்ல அம்மா, நான் உனக்கு ஹாப்பியாக கலத்து ஹாஃப் அன் ஹவர் கழித்து கால் பண்ணுறேன். தங்கம் செல்லமே. ஓகே. திண்டுக்கல்காரி வாரேன் நான் ஆளுக்கானு உள்ளே வரமாட்டேங்குதாம்மா லிங்க்கு. அதான் இப்போ தான் அனுப்பிச்சி விட்டு வந்தேன். வருவான்னு பார்த்தா ஆளை காணோம். என்ன சொல்லலாமா? வாங்கப்பா, மெசேஜ் போடுங்கப்பா சார். யாரையுமே லவ் you D தங்கம். ம் ம் தங்கம் வைரம் பித்தாளன்ட்டு. அண்ணா திண்டுக்கலுக்கு போயிட்டு திண்டுக்கல்ல போட்டு என்ன வேலை? திண்டுக்கல் பூட்டு என்ன வேலையா? உங்கள் ஓனர் எங்கே போனார்? அவர் ஆளைக்கான எங்கே போய் தொலைஞ்சாரோ. அவர் ஆளில் காலையில் எஸ்கேப். எங்கே போனார் தெரியல. லைவ் முடிச்சிடலாமா? குட் நைட் சுந்தரி பாய், மேகலாமா பாய். லைவ் முடிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் படுங்க. நீங்கள் யாரெல்லாம் இருக்கீங்க? யாரும் இல்லை. நானும் சுந்தரி நீ மூணே பேர் தான் இருக்கோம். ஆய் சுந்தரிமா. ஆமாண்டா, லைவ் முடிக்கும் போது வாடா. என்ன எங்கடா போன இத்தனை நேரம்? லைவை முடிக்க போகிறேன். நைட்டு பார்ப்போம். டைம் ஆச்சு. நைட்டு பார்ப்போம்டா. நைட்டு ஒம்பது மணிக்கு பார்ப்போம். யாரும் வரல, மூணு பேர் தான் இருந்தோம். சதா லைவ் முடிச்சிடலாம். சுந்தலி சுண்டலி பேர் இனி சுந்தரி இல்லை, சுண்டலின்னு தான் வைக்க போகிறேன். ஓகே பாய் பாய்மா பாய் டார்லே சுந்தரி பாய். இருக்கியா? ஏன் லைக் போடுப்பா. லைக் போடலையா அருளு?
தங்கச்சி பாசம். ஆமாம் ஆமாம். லைக் போடுற வரல, லைக் போடலையா நீ? லைக் போட்டீங்கன்னா ஆஃப் பண்ணிடுவேன். லைவ் முடிக்கப்படும். நைட்டு ஒம்பது மணிக்கு பார்ப்போம். டைம் ஆச்சு. அண்ணா என்ன சொல்ல மாட்டேன் நீ? அண்ணா என்ன சொல்ல மாட்டேன்? அண்ணா என்ன சொல்ல மாட்டேன் நீ? தங்கச்சி பாசம் சொல்லுவேன். ஓகே. ஆமாம், thanks. ஆமாம், தங்கச்சி பாசம். ஆமாம் ஆமாம் அண்ணா. Okay okay, bye, good night, bye. Night ஒம்பது மணிக்கு பார்ப்போம். அருள் பாய்டா.